ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கான மூணு மாத நிலுவை மற்றும் அவர்களுடைய சம்பளம், பென்ஷன் ஆகியவை இரட்டிப்பாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு ஆண்டுதோறும் அகவிலைப்படியை ஊழியர்களுக்கு இரண்டு முறை உயர்த்தி வருகிறது. ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் இந்த அகவிலைப்படி உயர்வானது அறிவிக்கப்படும். இந்த ஜூலை மாதத்துக்கான அகவிலைப்படியானது மூணு சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளதால் ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மூன்று மாதத்திற்கான நிலுவையில் உள்ள அகவிலைப்படியானது இந்த அக்டோபர் மாத இறுதி சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திலேயே எட்டாவது ஊதிய குழுவின் விதிமுறைகளானது அமல்படுத்தப்படும் அப்படிங்கிறதுனால சம்பளம், பென் பென்ஷன் ஆகியவை இரட்டிப்பாக்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.